தொழில்முனை ஆர்வமுள்ள அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாளைக்கு சில பங்குகள் மேலே ஏற வாய்ப்புள்ளது, அது என்னென்ன பங்குகள் அப்படின்றத பார்க்க போகிறோம். நேற்று கொடுத்திருந்த பங்குகள் எப்படி பெர்ஃபார்ம் வந்துச்சு அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஆப்ஷனில் வந்துட்டு சில ட்ரேட் எடுத்தேன். ஆக்சுவலாக ரெண்டே ரெண்டு ட்ரேடு தான், ரெண்டுமே லாஸில் முடிஞ்சுது. அதை தான் சொல்லுவாங்க, எல்லா நாளும் வந்துட்டு நம்ம ட்ரேடு ஆப்பர்ச்சுனிட்டி எதிர்பார்க்கக்கூடாது. குறிப்பாக வந்துட்டு மொபைலில் வந்துட்டு ட்ரேடே பண்ணாதீங்க தயவு செஞ்சு. யாராவது ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா சிஸ்டம் வச்சுக்கிட்டு ப்ராப்பராக ட்ரேடு பண்ணுங்கள். ஸோ மொபைலில் ட்ரேட் பண்ணால் கண்டிப்பாக வந்துட்டு ஜெயிக்கவே முடியாது. அதுக்கடுத்து ரெண்டாவது விஷயம் பார்த்திங்கன்னா, நேற்று வந்து பார்த்திங்கன்னா என்ஹெச்பிசி லிமிடெட் அப்படின்ட்டு கொடுத்துருந்தேன். என்ஹெச்பிசி லிமிடெட் வந்துட்டு நல்லா மூவ் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்துச்சு. நேற்றோட க்ளோசிங் ப்ரைஸ்லேருந்து, அதாவது எண்பத்தஞ்சு ரூபாயிலேருந்து எவ்வளோ ஏறி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரூபா பதினாறு பைசா மட்டும் ஏறிட்டு, அதாவது ஒன்று புள்ளி முப்பத்தஞ்சு சதவீதம் ஏறிட்டு அதுக்கு மேலே போக முடியாமல் கீழே இறங்கிடுச்சு. ஸோ இதுக்கடுத்து இரண்டாவது ஸ்டாக்கில் பார்த்தீங்கன்னா பாரத் ஃபோர்ஜ், அந்த பங்கும் பார்த்திங்கன்னா நேற்றோட க்ளோசிங் ப்ரைஸ்லேருந்து பதினோரு ரூபா அறுபத்தா அறுபது பைசா, அதாவது ஜீரோ புள்ளி எண்பத்தொம்போது சதவீதம் ஏறிட்டு அதுவும் சஸ்டெயின் ஆகாமல் கீழே இறங்கிடுச்சு. ஸோ இந்த ட்ரேட்லலாம் ஸோ இப்போது இந்த கொடுக்குற இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்துட்டு எப்படி ட்ரேட் எடுக்கிறது அப்படின்றத வந்துட்டு இன் ஃப்யூச்சரில் வந்துட்டு நான் சொல்கிறேன். அதுக்கடுத்து நாளைக்கான ட்ரேடு பார்த்தீங்கன்னா எஸ்பிஎஃப்சி ஃபைனான்ஸ் லிமிடெட், இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் வந்துட்டு பிரேக் அவுட் கொடுத்துருக்குது. முக்கியமான ரெசிஸ்டன்ட் பாயிண்ட் கிட்ட இருக்குது. அந்த நூற்றி எட்டு ரூபா அப்படின்ற விலையை வந்துட்டு அது தாண்டிச்சு, அதாவது ஃபிஃப்டீன் மினிட்ஸில் க்ளோஸ் வச்சிச்சு அப்படின்னா ஃபர்தராக மேலே மூவ் ஆகிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதுக்கடுத்த ஸ்டாக்கு பார்த்தீங்கன்னா பார்த்தி எக்ஸாகாம், இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில் பிரேக் அவுட் கொடுத்துருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்துட்டு ஒரு நல்ல ரெசிஸ்டன்ட் கிட்ட நின்றுக்குது. அந்த ரெசிஸ்டண்ட்டை தாண்டி, அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பதை தாண்டி க்ளோஸ் வச்சிச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்துட்டு இது மேற்கொண்டு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டுக்கு மேலே வந்துட்டு க்ளோஸ் வைக்கணும் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் ஃப்ரேமில். அப்படி வச்சிச்சு அப்படின்னா ஃபர்தராக வந்துட்டு இந்த ஷா ஸ்டாக் வந்துட்டு நல்லாவே மேலே போகும். ஸோ இந்த பங்குகள்லாம் எப்படி வந்துட்டு ட்ரேட் எடுக்கிறது அப்படின்ற விஷயத்தை வந்துட்டு நாம் இன் ஃப்யூச்சரில் பார்க்கலாம். இப்போதைக்கு ஜஸ்ட்டு அப்சர்வ் பண்ணுங்கள். மார்க்கெட் சப்போஸ் யாராவது பார்க்குறீங்க அப்படின்னா அப்சர்வ் பண்ணுங்கள். மீண்டும் நாளை ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். மிக்க நன்றி.